போதைப் பொருளுக்கு எதிரான தேசிய வேலைத்திட்டம் பலமானதாக எதிர்வரும் 30ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ள நிலையில் அதற்கு அச்சமடைந்தே எதிரணியினர் அரசாங்கத்துக்கு எதிரான போலி குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றனர் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார parliament தெரிவித்தார். கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக குழுக்களின் உறுப்பினர்கள் பல பெயர்களை குறிப்பிட்டு இந்த விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த விவகாரம் நேற்று தினம் பாராளுமன்றத்தில் முக்கியமான பேசுபொருளாக மாறியிருந்தது. உரிய நேரத்தில் அவற்றை வெளிப்படுத்த நடவடிக்கை எடுப்போம் என்றும் அமைச்சர் தெரிவித்தார். போதைப்பொருள் வர்த்தகர்கள், பாதாள உலக குழுக்கள் மற்றும் சமூக விரோத குற்றவாளிகளுக்கு புதிய சிறைச்சாலைகளை உருவாக்குவோம் என்றும் அவர் தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற போதைப்பொருள் மற்றும் திட்டமிட்ட குற்றங்களை ஒழிப்பதற்கான தேசிய வேலை திட்டம் மற்றும் சட்ட ரீதியான கட்டமைப்பை வலுப்படுத்தல் தொடர்பான சபை ஒத்திவைப்பு விவாதத்தில் உரையாற்றும் போதே அமைச்சர் இந்த விடயங்களை தெரிவித்திருந்தார்.
තිබෙන්නේ His name. මත්ද්‍රව්‍ය උවදුර. How many, how, You have 12 minutes, Honorable Minister.
அது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், பாதாள உலக குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தெரிவிக்கும் போது எதிர்க்கட்சிகளின் சில உறுப்பினர்கள் கலக்கமடைந்து துள்ளி குதிக்கிறார்கள்.
Sorry? 12 minutes. Right, thank you, thank you. පොඩ්ඩක් විනාඩි ඔය මං ඒත් කල්පනා කළා මේ පාර්ලිමේන්තු විපක්ෂයේ සමහර පුටුවල, හැම පුටුවෙම නෙමෙයි, ඉත්තෑවෝ ඉන්නවද කියලා නියෝජ්‍ය කතානායකතුමනි.
நாடு சுதந்திரமடைந்த பின்னர் ஆட்சிக்கு வந்த ஆட்சியாளர்களில் சிலர் போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகளை கண்டுகொள்ளவில்லை.
මොකද කතා කරගෙන අහන් ඉන්න බැරුව උඩ පනින කීප දෙනෙක් හිටියා, හැබැයි හැමෝම නෙමෙයි.
சிலர் தமது சுய தேவைகளுக்காக பாதாள உலக குழுக்கள் மற்றும் போதைப்பொருள் வர்த்தகர்களை பலப்படுத்தி அதனூடாக லாபம் அடைந்தார்கள் என்பது உண்மை.
ඉතින් මං හිතන්නේ පාර්ලිමේන්තු කාර්ය මණ්ඩලය දාලා එහෙම ඉත්තෑවෝ ඉන්නවා නම් අයින් කරගන්න ඕනේ. නැත්තම් මොකද හේතුව අපි පාතාලය නවත්තනවා, පාතාලය මර්ධනය කරනවා කිව්වම ගුණ සම්පන්න ශිෂ්ට පුරවැසියෝටත් කලබල වෙන්න ඕනේ නැහැ.
போதைப்பொருளுக்கு எதிரான தேசிய நடவடிக்கை எதிர்வரும் 30ஆம் தேதி ஆரம்பமாகும். எனவே அதற்கு அச்சமடைந்தே எதிர்க்கட்சியினர் அரசுக்கு எதிரான போலியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். அதனை நாம் பொருட்படுத்தப் போவதில்லை என்றும் அவர் மேலும் தெரிவித்த விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம்.
එහෙම කලබල වෙනවා නම් අපිට ඒ කට්ටිය ගැන වෙනම කියවීමක් අපි හදාගමු. කෙසේ වෙතත්.